ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸு புக்லிங் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உடனே அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்ருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசி பண்டி ஹைட்ராவிக்கு வண்டி செலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி திரிடிசு புக்ல என்னுடைய மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க சிங்கிள் ஓனர் வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ச்சி புக் கரண்ட்டில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க பியூர் எத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌன் ஆயில் எல்லாமே பக்கவான ரோட்டிங் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின்கீக்குனு குட் கண்டிஷனுங்க அண்ட் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க பாடி பண்ணுன்னு தரமான கண்டிஷனில் இருக்குது முன்னாடி பின்னாடி பின்னு பூசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட் ஏற்று பின்னாடி பக்கெட் எடுத்து குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூம் ஸ்டிக்கில் பின்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க முன்னாடி பக்கெட்டில் பின்னாடி பக்கெட்டில் வெல்ட் கிராக் இருக்காதுங்க முன்னாடி பக்கெட் டோ ப்ளேட்டு பேக் பக்கெட் டோப் பிளேட் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க இந்த புக்கில் வண்டி தேவை இருப்பதற்காக நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு தர்மபுரி தருமபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில் தான் ஒரு பொக்கிலின் கார்ட்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு பொக்கிலின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்பட்ட பொக்கிலின் காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின்கார்ட்ட தான் இருக்குதுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீடெக் எக்ஸு புக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்